முதலாளி வலி இருக்கு சொல்லிருந்தா சத்தியமா சொல்லிருந்தேன். நீ இருக்க போன் அடிச்சா நீ இருக்கியா? நான் அதில் நீ நீ ஆபீஸ் முதலாளி இல்ல இல்ல ரெண்டு நாளைக்கு
Dash win by Nanjur, Keezha Nanjur.
ஏய் போனது போட்ட மணி போனது போட்டு வந்து உடனே விட கேப்பாளு காசு கொடுக்காம சும்மா போடு மச்சான், சத்தியமா தரேன்டா. அது எனக்கு தெரியும். நீ உன்னிட்ட சொல்றாங்க, நான் அவன்கிட்ட சொல்லிருக்கேன். இந்தா ஜீப்பில் கொடுத்துருக்காங்க. அவனா மாரி என்ன கேளு என்ன கொடுக்கணும்னு சொல்லுவான். எவ்வளோ கேப்பாள், எத்தனை எவ்வளோ வேணும், எவ்வளோ என்ன பண்ணுவோம் நாங்கள்? வராங்க இங்க இருந்து வராங்க. நான் நீ சொல்லி நான் கீழே நான் நம்ம ஊர் இன்னைக்கு கூட டீ கடை. நான் கீழே தான் இங்கே இருந்து வர்றாங்க. ஏன் இங்கே இருந்து தம்பி வருவாங்க. நீ என்னோட சொல்ல நான் அவன் நான் அவன் ஃபோன் அடிக்கலான்னு பார்த்தேன், ரவுண்ட் எப்போன்னு தெரியல. நீங்க ஃபோன் அடிச்சுக்கலாம் பாருங்க.
இதற்கு அடுத்தபடியாக எம்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆலங்குடிப்பட்டி, அதனை எதிர்த்து பள்ளத்துப்பட்டி, அதனைத் தொடர்ந்து நல்லூர் ஏ விசஸ் பெரண்டையாப்பட்டி. ரெண்டு டீமுக்கும் அறிவிச்சாச்சு. இந்த டீம் வெளில போனோடனே ஆலங்குடிப்பட்டி விசஸ் பள்ளத்துப்பட்டி உள்ள வந்துருங்க.
டீ அவ்வளோ பேசுறாங்க பார்த்தீங்களா? அவங்க இல்ல அதுக்கு தமிழை பத்தியா இல்லையா? நான் அதே பார்த்துட்டு அவ்வளோ பேரு ஆள் எங்க இருக்கு இதையா நான் வேலை பார்த்துட்டு நான் சொன்னது நீ கேட்டியா? ஜீப்பில் இருக்கு காசு இருந்தா நீ என்ன முதலாளி பொசு பொசுன்னு சொல்றாங்க, மாத்திரலையா எனக்கு? என்னை பத்தி அவன் தெரிஞ்சுக்கணும் பத்தியா?
அவன்கிட்ட தான் ஆடுறேன். இப்போ காசு அவன் கொடுக்காம இருந்துட்டான்.
சின்னபாண்டுரார்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும் நாஞ்சூர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும். Favour of Nanjur.
இப்ப பின்னாடி லைன் நம்பர் அங்க பாத்து ஏன் இவ்வளவு பேர் இருக்காங்க? பின்னாடி லைன் நம்பரு கோச்சை தவிர மிச்சம் எல்லாத்தையும் இது பண்ண சொல்லு.
என்னடா தர்றது? என் டீம்ல போனா டீம்லயே வாங்கிக்கிறேன். போடா. போனை வெயிட் பண்ணுப்பா. போனோட
லைன் நம்பரு பின்னாடி அவுட் ஆனால உட்கார வை. ஏன் நிக்க வச்சிருக்க? உட்கார வை கரெக்டா.
அந்த வழி ஆடிய இந்த வழி வந்தனா வாங்க.
எம்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆலங்குடிப்பட்டி, அதனை எதிர்த்து பள்ளத்துப்பட்டி. இந்த சுற்று முடிஞ்சவனே உள்ள வந்துருங்கப்பா. அதற்கு அடுத்தபடியாக Nallur A versus Netaji sports club Perandaiyapatti.
Nanjur பதிமூணு வெற்றி புள்ளிகளும் சின்னபாண்டுரார்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும். Favour of Nanjur. Nanjur பதிமூணு வெற்றி புள்ளிகளும் சின்னபாண்டுரார்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும். Favour of Nanjur. Chinnapandrampatti two two over. தம்பி கார்த்தி, தம்பி கார்த்தி கீழே பாருங்க. நாஞ்சூருக்கு தேர்ட் ரைட். நாஞ்சூர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் சின்னபாண்டுரார்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும். Favour of Nanjur. Hello
மிதிக்கல, லைட்டா தான் காலை கொடுத்துருக்காங்க.
அண்ணா ஸ்டாண்ட் இறங்கிருச்சு.
அவளே காமிச்சிருந்தேன். என்னடா இவ்வளோ நேரம் கரெக்டாக இருக்கானேன்னு பார்த்தேன். அமுக்கி இழுத்து அப்புறம் அது இறங்காம நான் போயிட்டு போயிடுறாங்கன்னு
அண்ணே இங்கே தானே வச்சிருக்கேன்.
நீ எப்படி வைப்பேன்னு எனக்கு தெரியும்.
நான் தான் அப்பயே சொன்னேன் பேப்பர் வைக்க வேணான்ட்டு.
வாங்கிட்டு வாங்கிட்டு சொல்லு. சுற்றுமுடி ஆனந்தம் என்னவா?
புரியல. எதனால கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்கேன்? முன்னாடி தானே உட்காந்துருந்தேன்.
டேய் தம்பி, கேப்டன் ஒரு ஆள் பேசுறாங்க, இங்க வாடா.
சின்ன பண்டாரம்பட்டி மூணு, சின்ன பண்டாரம்பட்டி மூணு, நான்கு பத்தொன்பது.
நாஞ்சூர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் சின்ன பன்றாவட்டி மூணு வெற்றி புள்ளிகளும். Favour of Nanjur. Ajith அடுத்த ROUND அறிவிச்சுடுறா.
எம்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆலங்குடிப்பட்டி, அதனை எதிர்த்து பள்ளத்துப்பட்டி.
வேணாம்ண்ணே, அது பேப்பர் வைக்கணும்ண்ணே.
இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்கப்பா.
ஆ
M K sports club Alangudipatti versus Pallathupatti. இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்கப்பா. அதை தொடர்ந்து Kokki Pavan Nallur A versus Perandaiyapatti.
Nanjur இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் சின்னபாண்டுரார்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும். Favour of Nanjur.
M K sports club Alangudipatti versus Pallathupatti ரெடியா இருந்துங்க. இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்க.
ஆட்டமுடிய கடைசி ஐந்தே நிமிடம். சின்னபாண்டுரார்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் நாஞ்சூர் இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும். Favour of Nanjur. Third raid Nanjur அணியினருக்கு தேர்ட் ரைட்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்கிய சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாஞ்சூர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் சின்னபாண்டராம்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் ஐந்து வெற்றி புள்ளிகளும் ஃபேவர் ஆஃப் நாஞ்சூர். எங்களுக்கு சிறந்த முறையில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு போர்ட்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்கிய சப்பானிப்பட்டி கோபி பிரதேஷ் அவர்களை விழாமேடைக்கு வருமாறு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். நாஞ்சூர் இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளும் சின்னபாண்டராம்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும். தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் நாஞ்சூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
M K sports club Alangudipatti versus Pallathupatti.
எங்களது அழைப்பினை ஏற்றி எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த சின்னபாண்டராம்பட்டி அணியினருக்கு மனமார்ந்த